கிறிஸ்துக்குள் அன்பான Kaalai Kathir நிகழ்ச்சி நேயர்களே, இந்த நாளிலும் கூட மீண்டும் ஒரு விசை தேவன் உங்களோடு கூட இணையும்படி செய்த பெரிய கிருபைக்காக நன்றி செலுத்துகிறேன். நீங்க எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்க நினைக்கிறேன். கோடை காலத்துல நமக்கு நிறைய வெயில்ல அனுபவம் இருந்தாலும் கூட ஆண்டவர் இப்போ நமக்கு போதுமானவர் இருந்து அங்கங்கே சில மழை துளிகளை நமக்கு தந்து நல்ல சீதோஷண நிலையில மாற்றி தந்திருக்க ஆண்டவரை நான் சோஸ்தரிக்கிறேன். இந்த நாள்ல நமக்கு வருகிற வாக்குத்தத்தம் எங்க இருந்து அப்படின்னு சொன்னா, யோவான் எழுதின சுவிசேஷம் பதினைந்தாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம். பிதா என்னில் அன்பா இருக்கிறது போல நானும் உங்களில் அன்பா இருக்கிறேன், என்ற அன்பிலே நிலைத்திருங்கள் அப்படின்ட்டு சொல்றாரு. ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற ஒரு பெரிய வாக்குத்தத்தம் என்ன அப்படின்னா, என் அன்புல நீங்க நிலைச்சிருங்க. நிலைச்சிருப்பீங்க அப்படின்னு சொன்னா நீங்க நிறைய காரியங்களை இந்த உலகத்துல சாதிக்கலாம் அல்லது வென்று வரலாம் அப்படின்றதுதான் அவருடைய காரியமாக அதை சொல்லுகிறார். என்ன அப்படின்னு சொன்னா, இங்க உங்களுக்கு ஒரு கதையை நான் சொல்ல ஆசைப்படுகிறேன். சோப் ரோனிஸ் என்றவர் வந்து என்ன செஞ்சாருன்னு சொன்னா, அவர் வந்து ஒரு பெரிய கிரேக்க அறிஞர், சிறந்த சிந்தனையாளர். அவர் வந்து எப்பவுமே என்ன செய்வார் அப்படின்னு சொன்னா, தன்னுடைய பிள்ளைகளையும் வளர்க்கறதும் சரி, தன் பழகுகளோடு கூட என்ன செய்வார்னா ரொம்ப நேர்மையா இருப்பாரு. அதே சமயத்துல நல்ல காரியங்களை மாத்திரமே பேசுவாரு, நல்ல காரியங்களை மாத்திரமே செய்யணும்னு நினைக்கிற ஒரு மனுஷன். அவர் என்ன செய்வாருன்னு சொன்னா, ரொம்ப ஞானமா சிறுவர்களோடத்துல வந்தா அவங்களுக்கு நல்ல ஒரு அறிவுரைகளை சொல்வதுல ரொம்ப ஆஹ் கெட்டிக்காரரா இருந்தாரு. அப்படி இருக்கும்பொழுது என்ன செஞ்சாருன்னு சொன்னா, அவங்க பிள்ளைகளை வளர்ப்பதுல ரொம்ப கவனமா இருந்தார். அவருக்கு ஒரு மகன் ஒரு மகள் இருந்தாங்க. அந்த ரெண்டு பேரும் என்ன செய்வாருன்னு சொன்னா, அவங்களுக்கு அப்பப்ப என்ன செய்வாரு, இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டே இருப்பாங்க. ஏன்னு சொன்னா அவருக்கு தெரியும் என்னது, இந்த உலகத்துல என்ன செஞ்சிடக்கூடாது, பிள்ளைகள் மாட்டிக்கொள்ளக்கூடாது. ஏன்னு சொன்னா நம்ம வீட்டை விட்டு வெளியே போறாங்க அப்படின்னு சொன்னா அவங்க யாரெல்லாம் சந்திக்க போறாங்க நமக்கு தெரியாது, அஹ் அவங்க எதிர்நோக்கிற பிரச்சனைகள் நமக்கு தெரியாது. அதனால அவருக்கு ரொம்ப பயந்து அவர் என்ன செய்வாருன்னு சொன்னா ரொம்ப கருத்தா அந்த பிள்ளைங்களுக்கு அறிவுரைகளை சொல்லி காரியங்களை செய்து வந்தார். அப்படி இருக்கும்போது அவர் என்ன செய்வாருன்னு சொன்னா, அவருடைய நண்பர்கள் எல்லாம் அவருக்கு தெரியும். அப்போ சில நண்பர்கள் தவறுதலான காரியங்களில் ஈடுபட்டிருப்பாங்கன்னு சொன்னா பிள்ளைகளிடத்துல சொல்லுவார், அந்த நண்பரோட கூட பேசுவது என்ன செஞ்சுக்க, நீங்க குறைச்சிக்கிட்டா நல்லதா இருக்கும். ஏன்னு சொன்னா அதே எண்ணம் உங்களுக்கும் வந்துடக்கூடாது, அதே குணாதிசயம் நீங்க பெற்றுக்கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படி இப்படி போய் நாட்கள் போய் கொண்டு வந்துச்சு. ஒரு நாள் என்ன செஞ்சாங்க அப்படின்னா, அவங்களுக்கு ஒரு பர்த்டே பார்ட்டி வந்துச்சு. அந்த பார்ட்டிக்கு போகணும். ஆனா அந்த பிள்ளைகளுக்கு அப்பாட்ட கேட்கறதுக்கு கொஞ்சம் தயக்கமா இருந்துச்சு. ஏன்னா எப்படி அப்பாடா செய்வாங்க, கண்டிப்பா வேண்டாம்னு தான் சொல்லுவாங்க அப்படின்ட்டு யோசிச்சாங்க. அப்ப அதுல ஒருத்தர் சொன்னாங்க, இன்னைக்கு மட்டும் அப்பா வேண்டான்னு சொன்னாரு அப்படின்னு சொன்னா நான் என்ன செய்ய போறேன், அப்பாட்ட கோவப்பட போறேன் அல்லது நான் கேட்க போறேன் பாருங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் டிசைட் பண்ணிட்டாங்க.
போயிட்டு அப்பாட்ட கேக்குறாங்க, டாடி இது மாதிரி எங்களுக்கு எங்களுடைய நண்பனோட பிறந்த நாள் இருக்கு, அந்த நண்பனுடைய பேருன்னு சொல்லி சொல்லும் பொழுது அவங்க அப்பா என்ன செஞ்சாங்க, இல்லம்மா நீங்க அந்த இதுக்கு போக வேண்டாம், ஏன்னா அந்த தம்பிக்கு ஒரு கெட்ட பழக்கம்லாம் இருக்குது, அந்த கெட்ட பழக்கத்தோட நீங்க போனீங்கன்னு சொன்னா அங்க பாக்குறவங்களாம் உங்களை பத்தி தப்பா பேசுவாங்க, வேண்டாம் போக வேண்டாம் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அப்ப அந்த பையன் சொன்னானா, அப்பா என்ன பண்ணீங்க போக வேண்டாம்னு சொல்றீங்க, நாங்க என்ன சின்ன பிள்ளைங்களா, அவன் செய்யற தப்பெல்லாம் நாங்க செய்யறதுக்கு எங்களுக்கு அறிவு இல்லையா, நாங்க நீங்க எங்களை நல்லா தானே வளர்த்துருக்கீங்க, நாங்க போய் நான் தமிழா கெட்டுலாம் போக மாட்டோம், நீங்க கண்டிப்பா எனக்கு போக விடணும் அப்பா, என்னப்பா நீங்க எப்ப பார்த்தாலும் இது செய்யாதீங்க அது செய்யாதீங்க அப்படின்னு சொல்றீங்க அப்படின்ட்டு சொன்னாராம். அப்பா அப்பா சொன்னாரா, இல்லப்பா நான் உங்க மேல வச்சிருக்கேன் அன்பு நிமித்தமாக தான் நான் இதெல்லாம் சொல்றேன், நீங்க கெட்டு போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லி அப்படின்னு சொல்லி சொன்னாலும் பையனுக்கு என்ன செய்யல, மனசு இன்னும் கன்வின்ஸ் ஆகல. அப்ப அப்பா இவனுக்கு ஒரு பாடம் சொல்லி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாரு அப்படின்னு சொன்னா, ஆஹ் வீட்டுக்குள்ள போறாரு. வீட்டுக்குள்ள போயிட்டு ஒரு கறி துண்டு, கறி துண்டுன்னு அடுப்பு கறி இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அடுப்புல எரிய விட்டோம்னா அந்த குச்சியில இருந்து வர்றதுல அந்த கறி துண்டு எடுத்துட்டு வந்து மேஜை மேல அப்படி வைக்கிறாரு. அப்படி வச்ச உடனே வச்சுட்டு சொல்றாரு, அதை நீ எடுத்துக்க கையில அப்படின்னு சொல்றாரு. ஆஹ் இது என்னப்பா இது பெரிய மேட்ரா அப்படின்னு சொல்லி அவன் அந்த கறி துண்டை கையில எடுக்கிறான். எடுத்த உடனே உங்களுக்கு தெரியும், எத்தனை பேர் அதை பிடிச்சு பார்த்துருக்கீங்கன்னு தெரியாது. அந்த காலத்துல எல்லாரும் அடுப்புல சமைக்கிற காலத்துல என்ன செய்வாங்க அதெல்லாம் எல்லாருக்கும் நல்லா தெரியும். இப்ப வந்து என்னது ஆயிடுச்சு, நிறைய சமையலுக்கு வேற வேற பயன்படுத்துறோம் நம்ம, அதனால அது தெரிய வாய்ப்பில்லை. ஆனா எங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், ஏன்னா நாங்க சின்ன வயசா இருக்கும் போதெல்லாம் அம்மா அடுப்புலதான் செய்வாங்க, விறகு அடு விறகு போய் வெளியே எடுத்துட்டு வந்துதான் ஆஹ் முள்ளுலாம் வெட்டி எடுத்துட்டு வந்துதான் செய்வாங்க. அதனால எங்களுக்கு அது பழக்கம் தெரியும் என்ன என்னன்னு. ஆனா இந்த காலத்து பிள்ளைங்கிட்ட நீங்க அடுப்பு கறின்னு சொன்னீங்கன்னா அவங்களுக்கு தெரியாது. ஆஹ் இல்லைன்னா நீங்க இப்ப அவங்களுக்கு எப்படி சொன்னா பாபிக்யூ பண்ணுவாங்கல்ல அப்படின்னு சொன்னா தெரியும் ஓரளவுக்கு நினைக்கிறேன். அந்த மாதிரி அந்த கறி துண்டு அந்த பையன் எடுக்கிறான். அப்படி எடுத்த உடனே என்ன செஞ்சுன்னா கையில கரைப்பட்டு கருப்பாயிருச்சு. அதுல அது சின்ன சின்ன தூசி மாதிரி வரும்ல, அது அவனுடைய ஒயிட் ஷர்ட்லயே பட்டு சின்ன சின்ன கரை பட்டுருச்சு. அப்புறம் அதை கீழே வைக்க சொல்லிட்டாங்க அப்பா. வச்ச உடனே, ஆமாப்பா கறி துண்டு எப்பவுமே ஹேண்டில் பண்றது ரொம்ப கஷ்டம். ஏன்னு சொன்னா அது ரொம்ப சாஃப்டா இருக்கும். சில நேரத்துல சில பகுதிகள் என்ன செய்யும், சாஃப்டா இருக்கும், அது என்ன செய்யும் மேலே பட்டுரும், இல்லை நம்ம கையும் கரு க கருப்பாயிரும் அப்படின்னு சொன்னேன். அப்போ அவங்க அப்பா அப்பா அவனுக்கு ஒரு பாடம் சொல்லிட்டான், நீ வந்து இதுல வந்து கண்டிப்பா என்ன செய்யல, இது மேலே படணும் அல்லது உன் கை கருப்பாயிடும் அப்படின்ட்டு நீ யோசிக்காம எடுத்துட்டல்ல, அதே மாதிரிதான் நீ ஒரு இடத்துக்கு தேவையில்லாத இடத்துக்கு நீ போகும்பொழுது என்ன ஆயிடும், சில காரியங்கள் வந்து நம்ம மேல தவறுதலா பட்டுரும்பா அப்படின்னு சொன்னோடனே தன் மகன் புரிஞ்சுக்கிட்டாராம். அப்ப அவர் சொல்றா, அப்ப ஃப்ரெண்ட்ஷிப்ல ஒரு அன்பை எப்படிப்பா நாங்க வெளிப்படுத்தா? அப்ப அவர் சொல்றாரு, ஆண்டோடைய அன்பு காட்டுல இந்த உலகத்துல வேற எந்த அன்பும் பெருசு இல்லை அப்படின்னு சொல்லி அந்த மகனுக்கு அவர் உணர்த்துறாரு. அப்பதான் அவர் சொல்றாரு, அதுதான் இந்த வசனம் இன்னைக்கு நமக்கு எவ்வளவு அழகா சொல்லிச்சு பாத்தீங்களா. நம்ம என்ன செய்யணுமா, ஆண்டவர் எப்படி பிதாவின் இடத்துல அன்பு வைத்தா அதே போல நீங்களும் இடத்துல வைங்க அப்படின்னு சொல்றாரு. நம்ம எப்படி அவரிடத்துல அன்பு வைக்கிறோம், நம்ம எப்படி யூதாஸ் காரியத்தை போல அன்பு வைக்கிறோமா அப்படின்னு சொல்லி நம்ம யோசிக்கணும். ஏன்னா வசனம் ரொம்ப அழகா சொல்லுது, நம்ம என்ன செய்யணுமா, ஆண்டவர் ஒருவருக்கு இயேசு உங்களுக்கு நல்ல நண்பனாக இருப்பார் அப்படின்னு சொன்னா நீங்கள் செய்கிற எல்லா காரியத்துக்கும் அவர் என்ன செய்வாரா, உங்களுக்கு எல்லா காரியத்தையும் நல்வழிப்படுத்துவார். ஏன்னு சொன்னா கெட்ட நண்பர்களை வைத்திருப்போம் அப்படின்னு சொன்னா அவங்க என்ன கண்டிப்பா நம்மள நல்வழிப்படுத்த மாட்டாங்க. ஆஹ் நாம நம்ம கத்துக்கிறோமோ இல்லையோ, ஆனா அவங்க என்ன செய்ய மாட்டாங்க நமக்கு. அதனாலதான் வசனம் சாலமோன் ஞானி சொல்றாரு, செத்த ஈக்கள் என்ன செய்யுமா, பரிமளத்தையும் நாற்றம் எடுக்க செய்யும் அப்படின்ட்டு சொல்லப்படுகிறது. இப்ப ரொம்ப கேர்ஃபுல்லா இந்த உலகம் அழிந்து போகிற இந்த உலகத்துல வாழுகிற நான் நீங்களும் நானும் என்ன செஞ்சிடக்கூடாது, மோசம் போகாதிருங்கள். அவ்வளவுதான் கொரிந்தியர்ல சொல்லப்பட்டிருக்கிறது, மோசம் போகாதிருங்கள், ஆகாத சம்பாஷணை நமக்கு தேவையில்லை. நம்ம எல்லாருக்கிட்டையும் என்ன செய்யணும்ட்டு நட் நட்பு வச்சுக்கணும் அவசியம் இல்லை. அதே சமயத்துல எல்லாரையும் வெறுக்கணுன்ற அவசியமும் இல்லை. ஆனா நாம நல்லவர்களா இருந்து ஆண்டோடைய அன்பை உணர்ந்தவர்களாக, ஆண்டவர் நம்மேல் காட்டின அன்பை மற்றவர்களுக்கு என்ன செய்யணும், அன்பை நம்ம உணர்த்தணுமே தவிர அவருடைய தவறான பாதைகளுக்கு நம்ம செல்ல கூடாது. அதே சமயத்துல நம்ம என்ன செய்யணுமா, ஆண்டவர் நமக்கு சொல்லித் தருகிற பாடம் என்னன்னு சொன்னா, நீங்கள் என்னிடத்துல அன்பா இருங்க. அவர் சொல்றாரு, என்னிடத்துல அன்பா இருக்கிறவன் என்னுடைய கற்பனை கை கொள்வான் அப்படின்னு சொல்றது. என் கற்பனை கை கொள்றேன்னு சொல்ற என்ன செய்யணுமா, அப்படியே சிலுவை எடுத்துக்கொண்டு நடக்கணும். எவ்வளவு காரியங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது ரொம்ப சாதாரண வாழ்க்கை. ஆண்டவரோடு கூட வைத்திருக்க உறவு வந்து ரொம்ப சுலபமா கண்டினியூ பண்ற ஒரு ரிலேஷன்ஷிப் இல்லை. அதை தொடர்ந்து நாம கண்டினியூ பண்ணணும். தொடர்ந்து நம்ம செய்யும் பொழுதுதான் என்ன செய்யும், அந்த அன்புல என்ன செய்யும், வளர்ச்சி காண முடியும். அந்த அன்பை குறித்து புரிந்து கொள்ள முடியும். நம்ம நட்பு கூட நீங்க நினைச்சீங்க க்ளோஸ் ஃப்ரெண்ட் அப்படின்னு சொன்னோம்ல, இவங்க ரொம்ப எனக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட் அப்படின்னு சொன்னா நம்ம எல்லா காரியத்தையும் அவங்ககிட்ட ஷேர் பண்ணுவோம். அவங்க சொல்றதை நம்ம என்ன செய்வோம், காது கொடுத்து கேட்போம். அவங்களுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம், அவங்களுக்காக ரிஸ்க் எடுப்போம். அவங்க ஏதாவது செய்யற சொன்னாங்கன்னா நம்ம இதெல்லாம் ஏன் அப்படின்னு சொன்னா அவங்க மேல் வைத்திருக்கிற அன்பை காட்ட. அப்ப ஆண்டவர் நம்ம மேல் வைத்திருக்கிற அன்பை காட்ட என்ன செஞ்ச பெரிய ரிஸ்க் எடுத்தாங்கல்ல, பரலோகத்தை விட்டு வந்து சவுக்கடி பட்டு மத்தவங்களால காரி துப்பப்பட்டு சிரசுல என்ன செஞ்சாங்க, முள்முடி அணிஞ்சாங்க. அவர் என்ன செஞ்சாங்க, சிலுவையில அறைஞ்சாங்க. மரண பரியந்தம் என்ன செஞ்சாரா, பொறுமையோடு உங்களுக்காக எனக்காகவும் அவர் நம்மேல் வைத்த அன்பின் நிமித்தமா இவ்வளத்தையும் தாங்கினாரு. அப்படி இருக்கிற அந்த அன்பை விட்டுட்டு நம்ம உலகத்துல இருக்கிற அன்பெல்லாம் பின்னோக்கி போனாங்கன்னா ஒரு நாள் என்ன செஞ்சிருவாங்க, அவங்க எல்லாம் நம்ம விட்டு போயிருவாங்க. அதனாலதான் சாலமோன் ஞானி ரொம்ப அழகா சொல்றாரு, நல்ல குணத்தை என்ன செஞ்சிடமா, மோசமான நட்பு கூட என்ன செஞ்ச நல்ல குணத்தை பாழாக்கிடும் அப்படின்னு சொல்றாரு. அப்படி இல்லாதபடிக்கு நாம் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா, ஆண்டவருடைய அன்பை புரிந்தவர்களா அவர் எப்படி பிதாவின் சித்தத்துக்கு கீழ்ப்படிந்தாரோ அதே போல நாம் அவருடைய சித்தத்துக்கு கீழ்ப்படிந்து நடப்போம் அப்படின்னு சொன்னா ஆண்டவர் நம்ம வாழ்க்கையில அநேக அற்புதங்களையும் அநேக நன்மையான காரியங்களையும் செய்ய காத்திருக்கார். அதை பெற்றுக்கொள்ள நீங்க ஆசையா இருப்பீங்கன்னு சொன்னா ஜெபம் செய்வோம். வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தவரே, வானம் உமது சிங்காசனம், பூமி உமது பாதபடியை வைத்திருக்கிறவரே, உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் தகப்பனே. உம்முடைய அன்பை காட்டிலும் இந்த உலகத்துல எந்த அன்பும் பெரியதில்லை என்பதை நாங்கள் உணர நீர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. இந்த உலகத்துல சாத்தான் காட்டுகிற ஒவ்வொரு காரியத்தையும் நோக்கி நாங்கள் ஓடி மோசம் போகாதபடிக்கு ஆண்டவரே நீரே எங்களை வழிநடத்த வேண்டுமாய் கெஞ்சி கேட்கிறோம் சுவாமி. பாவங்கள், குற்றங்கள், குறைகள் எல்லாவற்றையும் நீர் ஒரு விசை கூட மன்னித்தருளுங்க ராஜா. மன்னித்து உம்முடைய அன்பில நிலைத்திருக்கிற ஒரு பெரிய ஸ்லாக்கியத்தை நீர் எங்களுக்கு தாங்க. ஒவ்வொரு நாள் நீங்க கிருபையாய் கூட்டி கொடுக்கிற ஒவ்வொரு நாளிலும் ஆண்டவரே உம்முடைய அன்பிலே நாங்கள் வளர்ச்சி அடைய நீர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. உம்மை அல்லாமல் ரட்சிப்பு எங்களுக்கு கிடையாது என்பதை நாங்கள் உணர்கிறோம் சுவாமி. நீர் மாத்திரமே எங்களை அந்த ராஜ்யத்திற்கு கொண்டு போக முடியும். நீரே வழியும் சத்தியம் ஜீவனமாய் இருக்கிறீர் என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம் சுவாமி. இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். எனக்கு நண்பர்கள் இல்லையே என்று சொல்லி வருத்தப்படுவார்கள் சொன்னா பரம நண்பனாக நீர் இருக்கிறீர். உடைய தேவைகள் எல்லாம் சந்திக்கிற நண்பன் ஒருவர் இருக்கிறார்னு சொல்லி உண்மை ஏற்றுக்கொள்ள கிருபை செய்யுங்க சாமி. நாங்கள் ஆண்டவரே யூதாஸ் காரியத்தை போல உம்மை காட்டி கொடுக்காதபடிக்கு உடைய அன்பிலே நிலைத்திருக்க, மரணமே வந்தாலும் கூட கர்த்தாவே நாங்கள் உம்முடைய அன்பிலே நிலைத்திருக்க உமக்கு சாட்சிகளா இருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. எங்களுடைய பாவங்களை ஒரு விசை கூட உடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். தயவாய் மன்னித்து எங்களை ஏற்று உம்முடைய பொற்பாதத்துல எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். நீர் எங்களை பயன்படுத்த வேண்டுமாய் கெஞ்சி மன்றாடுகிறோம் சுவாமி. இந்த காலங்களிலே ஆண்டவரே வயதானவர்களுக்காக ஜெபிக்கிறோம் தகப்பனே. வயதானவர்கள் ஒவ்வொரு நீங்க தனித்தனியாக பேர் பேராக ஆசீர்வதிங்க. இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. அவருடைய குடும்பங்களை ஆசீர்வதிங்க. நீங்க சொன்ன வாக்குத்தத்தத்தின்படி ஆண்டவரே உம்முடைய வார்த்தைகளை கேட்கிறவர்கள், வாசிக்கிறவர்கள், அதன்படி நடக்கிறவர்கள் எல்லாரையும் நீங்க ஆசீர்வதிப்பேன்னு சொல்லியிருக்கீங்க. அவங்க பாக்கியவான்கள் என்று சொல்லியிருக்கீங்களே சாமி. அதை எல்லாரும் உணரத்தக்கதாக நீங்க கிருபை செய்யுங்க ராஜா. உடைய வசனம் எங்களுடைய கால்களுக்கு தீபமா பாதைக்கு வெளிச்சமாகவும் இருக்குன்னு எங்களுக்கு உதவி செய்யுங்க சாமி. உடைய வசனத்தையே நாங்கள் நம்பி அதை எங்களுடைய அன்றாட உணவு போல நாங்கள் உண்ணத்தக்கதாக நீங்க கிருபை செய்யுங்க. உடைய அன்பை உணரத்தக்கதாக, உங்களுடைய அன்பை எப்பொழுதும் தியானிக்கத்தக்கதாக நீங்க எங்களுக்கு ஞானத்தையும் புத்தியும் தாங்க சாமி. தொடர்ந்து பாதுகாத்துக் கொள்ளுங்க. இந்த நாள் முழுவதும் எங்களோடு கூட இடைபடுங்க. உடைய கிருபையாய் கிருபையினால் எங்களை ஒவ்வொரு வழி நடத்துங்க. எதிர்க்கு நோக்கி இருக்கிற எல்லா பிரச்சனையும் வந்து எங்களை விட்டு நீக்கும்படி செய்யுங்க சாமி. வேலை செய்கிற ஸ்தலங்களிலும் உடைய கிருபை இருக்கட்டும். நாங்கள் பேசுகிற பொழுது காரியங்கள் எல்லாம் ஆண்டவரே நீர் எங்களோடு கூட இருந்து நாங்கள் ஞானமாய் பேசத்தக்கதாக நீங்க உதவி செய்யுங்க சாமி. அது மாத்திரலாதபடிக்கு சாமி ஆசு மருத்துவமனையில் இருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. அவருடைய மருத்துவமனையிலிருந்து அவருடைய படுக்கையை மாற்றி போட்டு சுகத்தோடும் பலத்தோடும் தேவன் எங்களுக்கு நன்மை செய்தார் என்று சொல்லி அவர்கள் வீடு திரும்ப நீங்க கிருபை செய்யுங்க. ஒருவேளை பொருளாதார பிரச்சனை இருக்குமானால் அதையெல்லாம் நீங்க நீக்கி போட்டு ஆண்டவரே சமாதானத்தை கட்டளையிட்டு நீரே ஆண்டவரே பரலோகத்தின் பொக்கிஷத்தின் அதிபதி ஆண்டவரே, அவளுக்கு யாருக்கெல்லாம் என்ன தேவைகள் இருக்குதோ எல்லாவற்றையும் கிருபையாய் இருந்து இரக்கமாய் இருந்து அவளுக்கு நிறைவேற்றி தர வேண்டுமாய் கெஞ்சி மன்றாடுகிறோம். பாதுகாத்துக் கொள்ளுங்க, வழிநடத்துங்க. இயேசுவின் வழியாய் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Revival TV.